பாறையை தட்டினா மணி சத்தம் கேட்குதா? அப்படிப்பட்ட ஒரு அதிசய இசைப்பாறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அதிசய பாறை கிருஷ்ணகிரி மாவட்டம் anchetty க்கு பக்கத்தில் இருக்கிற மில்லித்திக்கின்ற கிராமத்தில் இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இந்த காட்டுக்கு போகிறது அவ்வளோ சேஃப் கிடையாது. இந்த ரோட் ட்ரிப்பும் சரி, நடந்து போகிறதும் சரி, ரெண்டுமே ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருக்கும்.
இந்த மில்லித்திக்கி ஊருக்கிட்ட வரும்போது கொஞ்ச தூரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்டில் வந்து ஒரு ஐயனார் சிலை தெரியும். அங்கே தான் லெஃப்டில் தான் நீங்கள் கட் பண்ணி போகணும், நேராக போயிடக்கூடாது.
இந்த ஐயனார் கோவிலேருந்து அப்ராக்சிமேட்டாக டூ கிலோமீட்டர் ஆஃப் ரோடில் டிரைவ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த ரோட்டில் கார்லாம் போகாது. பெரிய காராக இருந்தால் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா பைக்லேயே வாங்க. பைக்கில் வந்தீங்கன்னா இந்த வில்லேஜும் இங்கே இருக்கிற நேச்சரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் thally வட்டத்தில் இருக்கிற மில்லித்திக்கி கிராமத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கிராமத்தில் இருக்க காட்டுக்குள்ளே தான் கல்லை வச்சு தட்டினா மணி ஓசை கேட்குற ஒரு பாறை, அதிசய பாறை இருக்குது. அதை பார்க்குறது தான் இவ்வளோ தூரம் போயிட்டுருக்கோம். இங்கே ஊரில் போய் கேட்டுட்டு ஆளுங்களை கூட்டிகிட்டு போகலாம். சுற்றி வர ராகி தான் போட்டிருக்காங்க இங்கே.
சுமார் அஞ்சாயிரம் வருஷம் பழமையான இசைப்பாறையை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த அதிசய இசைப்பாறையை பார்க்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா அப்ராக்சிமேட்டாக டூ கிலோமீட்டர் ஆஃப் ரோடில் டிரைவ் பண்ணியும் ஒன் கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே ட்ரெக் பண்ணியும் தான் இந்த இசைப்பாறையை பார்க்க முடியும். இந்த கிராமத்துக்குள்ளே போகும்போது கடைசியாக மூணு மோல்டு வீடு தெரியும். அதை அடையாளமாக வச்சுக்கிட்டு அங்கே நம்மளோட பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம காட்டுக்குள்ளே நடந்து போகணும்.
இந்த கிராமத்தில் ஒரு மூணு மோல்டு வீடு இருக்கும். இதுதான் லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் நம்மளோட பைக்கை இங்கே நிப்பாட்டிட்டு இந்த வழியாக தான் நம்ம நடந்து போகணும், காட்டுக்குள்ளே போகணும். நம்ம தனியாலாம் நடந்து போய் அந்த அதிசய பாறையை பார்க்க முடியாது. உள்ளூர்காரங்க யாராவது கூப்பிட்டு போனால் நம்ம பார்க்கலாம். அப்படி நமக்கு தான் இந்த ரெண்டு பசங்க வந்திருக்காங்க. தம்பி, உன் பேர் என்னடா? த தனுஜயா. தனுஜெயந்த் தனுஜெயந்தும் அந்த குட்டி பையன் வந்திருக்கான். அவன் பேர் என்ன? ரோஹித். ரெண்டு பேரும் வந்து எங்களை கூட்டு போகிறேன்னு சொன்னாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இவங்க இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம உள்ளே போயிருக்க முடியாது. வாங்க, இவங்களோட நம்ம ஃபாலோ பண்ணி உள்ளே காட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஊருக்குள்ளேயே கேட்டாச்சு, யானைலாம் ஒன்றும் பயம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சப்போஸ் நம்ம இந்த மாதிரி யானை பார்த்துட்டோம்னா என்ன, டக்குன்னு ஓடி வந்துடணுமா? இல்லை
ம்
யானை என்ன வந்துருச்சுன்னா
துணியை கழட்டி போட்டு ஓடுவோம் சார்.
எதுக்கு?
அப்புறம் அந்த துணி அது நம்மளுக்கு துணியை இதை இது பண்ணி அதே கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் இது பண்ணினே இருக்கும்.
ஆ ஆ
ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம எவ்வளோ தூரம் வரலாம்?
ஆ ஆ ஆ ஓ, அந்த ஸ்மெல்லுக்காக அந்த துணியவே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ரோஹித் பயங்கர ஃபாஸ்ட்டாக நடக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
அதில் போயிடலாமா? இதில் வலிக்கிறோம்.
ம் எப்படியும் நீ நீ எப்படி நடக்கிறியோ அதான். இந்த காட்டில் எங்களுக்கு சுத்தமாக வழியே தெரியாது, நீ நடக்கிறது தான். பார்த்து வா. இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
அவ்வளோதான். இந்த மேடு ஏறினா அவ்வளோதான்.
ஓகே, ஆ ரைட்.
இந்த காட்டுக்குள்ளே போகும்போது ரொம்பவே சேஃபாக போங்க. இந்த காட்டுக்குள்ளே எங்கேயுமே டவர் கிடையாது. இந்த பசங்கள்லாம் காட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் தைரியமாக எங்களை காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க.
இந்த ஏரியா தான் ரொம்ப மேடாக இருக்குது. இந்த மேடு ஏறினதுக்கப்புறம் நம்ம அந்த பாறையை பார்க்கலான்னாங்க. ஆனால் இந்த மேடு இந்த மேடு ஏறுறதுக்குள்ளேயும் நம்ம மூச்சு வாங்கிடுது.
ஓ டீச்சர் பார்த்தீங்களா, ஏறுறாங்க பசங்க. நான் ஃபுல்லாக கலகலாக இருக்குது. ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். நல்லா ஸ்லிப் ஆகாத மாதிரி ஷூவோ இல்லை சப்பலோ அந்த மாதிரி போட்டுவாங்க. வெறுங்காலால் நம்மளால் கண்டிப்பாக நடக்க முடியாது. அந்த அதிசய பாறையை தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த பாறை பார்த்தீங்கன்னா, இந்த கல் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து செருப்பு மாதிரி இருக்குது. இப்படி நிறைய வித்தியாசமான பாறைகள்லாம் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். சாரி, கல். இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான கல்லுங்கள்லாம் இந்த ஏரியாவில் பார்க்கலாம். ம் எந்த மேடு ஏறிடலாம், நீ இருக்க இல்லை தைரியமா. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்க வேண்டியிருக்கும் காட்டில்.
இந்த மாதிரி ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கு போகும்போது தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருட்களையோ இல்லைன்னா குப்பைகளையோ அங்கே போட்டுட்டு வராதிங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக தீ பிடிக்கிற மாதிரியான ஐட்டம்ஸை எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான லேண்ட்ஸ்கேப்ஸ் கிடைக்கும்.
இந்த மேடு ஏறி வந்தோடனே இந்த மாதிரி நம்மளோட லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஒத்தடி பாதை போகுது. அது வழியாக தான் போகணும். நீங்கள் தயவு செஞ்சு நேராக போயிடாதீங்க. நேராக போனீங்கன்னா அந்த காட்டில் தான் வந்து நிறைய யானை இருக்கிறதா சொல்கிறாங்க.
நீங்கள் பார்க்குற இந்த பாறை தான் நம்ம தேடிட்டு வந்த அதிசய இசைப்பாறை.
இதுதான் நம்ம தேடிட்டு வந்த இந்த பாறைக்கு பேர் என்னப்பா தம்பி? சிக்கம்மா சிக்கம்மா மாதம்மா பாறை. இந்த பாறையில் தான் நம்ம தட்டினா சவுண்டு வரும். நம்ம போய் செக் பார்க்கலாம். நம்ம
இந்த பாறையில தான் சிக்கம்மா மாதம்மான்ற ரெண்டு பெண் தெய்வங்கள் வந்து பல்லாங்குழி ஆடினதா சொல்கிறாங்க. அவங்க ஆடின பல்லாங்குழியோட குழிகளையும் இந்த பாறை மேலே பார்க்கலாம்.
இந்த கல்லை யாரும் டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. அதனால் இங்கே வந்தீங்கன்னா இந்த இந்த பாறையை வந்து டேமேஜ் பண்ணாமல் இந்த ஊர்க்காரங்க வந்து சிக்கமாக தொட்டமான்ற இந்த பாறையை வந்து ஒரு தெய்வமாக வழங் வணங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாறையை நம்ம டேமேஜ் பண்ணாமல் நம்மளும் சாமி கும்பிட்டுட்டு இந்த பாறையை லைட்டாக செக் பண்ணிட்டு போகலாம். வேறு இடத்துல இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த அதிசய பாறை. இந்த பாறையில் தட்டினா மட்டும்தான் இந்த மாதிரி மணி சவுண்டு மாதிரி வரும். தம்பி இந்த பாறையை தட்டுப்பா, அது கீழே இருக்கிற பாறையை தட்டினீங்கன்னா பாருங்கள் ஒன்றுமே சவுண்டு இல்லை. பார்த்தீங்களா அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. இதுதான் அந்த அதிசய பாறை.
இந்த பாறையை சுற்றி எவ்வளோ அழகான நேச்சர் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த காட்டுக்குள்ளே நமக்கு தெரியாமல் ஆபத்துகள் மறைஞ்சிருக்கு. அதாவது இந்த காட்டில் யானைகள், காட்டுப்பன்னிகள், கரடிகள் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க.
இந்த இடத்துல எந்த ஒரு டவருமே இல்லாதனால கரெக்டான ஜிபிஎஸ் லொக்கேஷன் எங்களால் கொடுக்க முடியல. நீங்கள் மிலித்திக்கி கிராமத்துக்கு போய் போயிட்டு அங்கே இருக்கிற உள்ளூர் மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களை கூட்டிட்டு வந்து காமிப்பாங்க.
சப்போஸ் இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த இசைப்பாறையை டேமேஜ் பண்ணாமல் தட்டி பாருங்க.
இந்த பாறையில் அந்த குழி குழியாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் தட்டும்போது அந்த மாதிரி சவுண்டு வருது. கண்டிப்பாக இந்த பாறையை பார்க்கணுன்னா இங்கே இருக்கிறவங்க யாராவது வந்து கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் நம்ம பாறையை பார்க்க முடியும். நீங்கள் தனியாக வந்தாலும் சான்ஸே இல்லை, பார்க்க முடியாது. வழி மாறி போகிறதுக்காகவும் வழி மாறி போயிடுவோம் நம்ம. நான் இந்த பாறையில் மட்டும்தான் சவுண்டு வருதா? ஓகே. இங்கே ஆளுங்களை எப்போ வருவாங்க? ஏதோ சாமின்னு எழுதியிருக்காங்க இல்லையா, சிக்கம்மா தட்டமான்ட்டு.
அவங்கெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி அப்போ தான் வந்தாங்க.
அப்படியா? ஓகே.
நிறைய பேர் பெங்களூர்காரர்லேருந்து வந்தாங்க.
ஆ, ஏதாவது பூஜை மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களா இல்லை?
பெங்களூர், ஒசூர், மைசூர்லேருந்து வந்தாங்க. ஆ, ஒரு தாத்தா அங்கே மேலே போகிறாரு, அவர் வந்து பூஜை பண்ணுவார்.
சரி சரி சரி.
இது எதனால் இந்த குழி ஏதாவது இருக்குது தெரியுமா ஏதாவது?
அது அவங்க பல்லாங்குழி ஆடும்போது அந்த மாதிரி மாயமாக மறைஞ்சிட்டாங்க இங்கே.
ஆஹா ஆ
அந்த காலத்தில் பசங்க ரெண்டு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க
ஆ
சிக்கமாக மர மாட்டேறாங்க.
ஓகே. சிக்கம்மா தொட்டம்மான்னு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அவங்க இங்கே வந்து பல்லாங்குழி ஆடினதாகவும் அப்போ அப்படியே அவங்க மறைஞ்சிட்டதாகவும் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த அவங்க பல்லாங்குழி ஆடும்போது யூஸ் பண்ண அந்த குழிகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த பாறையில். உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஆச்சரியமான பாறை தான் இது.
காட்டுக்குள்ள பலருக்கும் தெரியாம மறைஞ்சிருக்கிற இந்த அதிசய இசைப்பாறையை நீங்களும் போய் பாருங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இங்கேருந்து பார்த்தா ஏதாவது தெரியுமா? பழம் பள்ளம் தெரியுமா? தெரியாது. இன்னும் கீழே போகணுமா?
மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக யானைங்கெல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாக டவுனில் போகுது. இந்த இப்போ இந்த காட்டுக்குள்ளே வந்து எண்பது யானை இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் வந்து யாரும் காட்டுக்குள்ளே போக ட்ரை பண்ணாதீங்க.
ஒரு அட்வென்ச்சரஸான பிளேஸ்க்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா இந்த பிளேஸை ட்ரை பண்ணுங்க. தேவையில்லாமல் காட்டுக்குள்ளே போகிறதையும் அவாய்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் இது போன்ற மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.